இன்றைக்கு தமிழ்நாட்டையும் கர்நாடகத்தையும் இணைக்கிற மிக முக்கிய தேசிய நெடுஞ்சாலையாக இருக்கின்ற ஈரோடு மைசூரு தேசிய நெடுஞ்சாலையானது தற்பொழுது இருக்கிற நமது ஒன்றிய மற்றும் மாநில அரசாங்கங்களால் உருவாக்கப்பட்டது அல்ல. இதனை முதன் முதலில் வகுத்தவர் மைசூர் பேரரசின் சாம்ராஜ்யத்தின் பேரரசராக இருந்த திப்பு சுல்தான் அவர்கள்தான். அப்பொழுதைய மைசூர் பேரரசின் ஆட்சி பகுதிகளாக இருந்த சேலம், கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தின் பகுதிகளுக்கு ஆட்சியல் மற்றும் நிர்வாக காரணங்களுக்காக பேரரசர் திப்பு சுல்தான் அவர்கள் குதிரையில் வந்து செல்லும் பொருட்டு மேற்கு தொடர்ச்சி மலைகளின் ஊடாக தாளவாடி, திம்பம், ஆசனூர், தலமலை உள்ளிட்ட வனப்பகுதிகளை கடந்து அவர் குதிரையில் வந்து சென்றுள்ளார். அதன் பொருட்டு அவர் வந்த வழித்தடங்களையே அதன் பின்னர் வந்த ஆங்கிலேயர்களால் பாதை அமைத்து, சாலை அமைத்து, வாகனங்கள் செல்லும் அளவிற்கு அவை மாற்றப்பட்டு அதன் பின்பு பொறுப்பேற்ற நமது சுதந்திரத்திற்கு பின்பாக நமது மாநில மற்றும் ஒன்றிய அரசாங்கங்கள் அவற்றை தேசிய நெடுஞ்சாலையாக மாற்றிவிட்டன. இவைதான் இந்த மைசூரு மற்றும் ஈரோடு தேசிய நெடுஞ்சாலையின் வழித்தடம். ஆம், வரலாறும் கூட.